சிட்டினால முத்து மீனாக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஆகக்கூடாதுன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. மீனாவுக்கு தலையில அடிபட்டுமே முத்து சொல்லியும் கேட்காம நான் வந்து பூ கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு முத்துவை கூட்டிட்டு போறாங்க கடைக்கு. மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீனா என்ன மீனா தலையில கட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமா கேட்டுட்டு இருக்கும்போது முத்து இருந்துகிட்டு வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டா, அதான் இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் நான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்றாங்க. பரவாயில்ல மீனா, உனக்கு உன் ஹஸ்பண்ட் கிடைச்சது கொடுத்து வச்சிருக்கணும், பாத்தியா பூ கொடுக்கணும்னு சொன்ன உடனே உன்னை கூட்டிட்டு வந்து விடுறாரு பாத்தியா, இதே மற்றவங்களா இருந்தா இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டாங்க, நீ வந்து புண்ணியம் பண்ணியிருக்க அப்படின்ட்டு பாராட்டுறாங்க. சிட்டி வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட எனக்கு கையெல்லாம் ரொம்பவே இன்னமும் வலிக்குது, நம்ம கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் போயே ஆகணும் போலையாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு கிளம்புறாங்க. போற வழியில சிட்டி இருந்துகிட்டு ஒரு டீ சாப்பிட்டு போலாம் நிறுத்துடா அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு டீ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கரெக்டா முத்து மீனா வந்து பைக்ல வரதை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதுவும் என் இடத்துல வந்து சண்டை போட்டுட்டு முத்து வந்து என்னைய ரொம்பவே அடிச்சுட்டு எழுந்திருக்க முடியாத அளவுக்கு என்னை அடிச்சு போட்டு இப்ப பாத்தியா ரெண்டு பேரும் ஊர் சுத்திட்டு இருக்கிறத, இவங்க வந்து வண்டியில தானே வந்திருக்காங்க, நம்ம கார் பின்னாடி போயிட்டு இவங்களை இடிச்சு தள்ளி விட்டுட்டு 3 மாசம் எழுந்திருக்கவே கூடாது, அந்த அளவுக்கு நம்ம வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வண்டி ஏறுறாங்க. கரெக்டா முத்து மீனா பின்னாடி போயிட்டு இருக்காங்க. முத்து வந்து அந்த சைடு கண்ணாடியில பார்த்துட்டு பின்னாடி யாரோ தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறாங்க அப்படின்ட்டு முத்து வந்து இந்த வண்டியை பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே இது வந்து சிட்டியோட வண்டி மாதிரியே இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்பர் பிளேட் பார்த்த உடனே சிட்டிதுன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. சிட்டி வந்து ஏதோ பிளான் பண்ணிட்டு தான் நம்ம வண்டியை பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்கான் போலையாட்டிருக்குன்னு நினைச்சிட்டு முத்து வந்துட்டு வண்டியை சைடில் போயிடுறாங்க. சிட்டி வந்து வேற வழி இல்லாம காரை ஓட்டிட்டு போயிடுறாங்க. சிட்டி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இவனை ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைச்சோம், ஆனா பண்ணவே முடிய மாட்டேங்குது, இப்பயும் வந்து எஸ்கேப் ஆயிட்டானே என்ன பண்றது அப்படின்ட்டு யோசிச்சுப்பாங்க. மீனா வந்து முத்து கிட்ட ஏங்க வண்டியை நிறுத்திட்டீங்க, அதுவும் தடுமாறுறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது முத்து இருந்துகிட்டு அது ஒன்றும் இல்லை, பின்னாடி வந்து சிட்டி வந்துட்டு இருந்தா நம்மளை இடிக்கிற மாதிரி வந்துட்டு இருந்தா அதனாலதான் அப்படின்றாங்க. இதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்னேன் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாதீங்கன்ட்டு, இப்ப பாத்தீங்களா நம்மளைய பழி வாங்கறதுக்காக எப்படி வந்து சுத்திட்டு இருக்கான் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதனால முத்து மீனாக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போதா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.